கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா 55:9. பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் பார்க்கிற இந்த பூமியை விட வானம் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அதே போன்று நம் தேவனாகிய கர்த்தர் நம்மை பற்றின நினைவுகளையும் அவர் வேறுபட்டு அவர் நினைக்கின்றார். நாம் நினைக்கிற பிரகாரம் அவர் நம்மை நினைக்கிறது இல்லை. அதே போல நம்முடைய வழிகளும் அவருடைய பார்வைக்கு முன்பாக அது மாறி காணப்படுகிறது. அவருடைய சித்தத்தின்படி நாம் ஒப்பு கொடுக்கும்போது தேவனாகிய கர்த்தர் அவருடைய நினைவுக்கு ஏற்றபடி நம்மை அவர் வழிநடத்தி ஏற்ற நேரத்தில் அவர் நம்மை உயர்த்துகிறார். எனவே நாம் எல்லா காரியத்தையும் நம் தேவனாகிய கரத்தில் கொடுப்போம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்மை சரியான வழியில் நடத்தி நேர்த்தியான பங்குகளை அடைய நமக்கு உதவி செய்வார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.